யாழ்ப்பாணம் நந்தாவில் கொக்குவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் உடுவில் தெற்கு மானிப்பாய் மற்றும் Canada ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னத்தம்பி சந்திரராசா அவர்கள் 26/3/2025 புதன்கிழமை அன்று Canada வில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற மார்க்கண்டு சின்னத்தம்பி, சின்னத்தம்பி ரத்னம்மா தம்பதிகளின் மூத்த மகனும், காலம் சென்ற பரமேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், முருகையா கனகராணி, செல்வராஜா பத்மாதேவி, குமாரசாமி சரோஜினி தேவி, நாகேந்திரன் சந்திரலேகா, பாக்கியராஜ் கருணாரூபி, காலம் சென்ற ஈஸ்வரோதயம் சாரதா தேவி, காலம் சென்ற விக்னேஸ்வரன் இந்துமதி ஆகியோரது பாசமிகு அண்ணனும், செந்தில்ராஜன், பிரபாகரன் சுஜாதா, கஜேந்திரன் ஆகியோரது அன்பு தந்தையும், பிரபாலினி செந்தில்ராஜன், துரைநாயகம் பிரபாகரன், சுகிர்தா கஜேந்திரன் ஆகியோரது பாசமிகு மாமனாரும், விஷ்ணுபிரியன், டரனியா, டனோஜா, கபிஷன், அனிஸ், அஷ்னா, அனேஸ் ஆகியோரின் செல்ல தாத்தாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.